நம்ம தென்காசி குற்றாலத்துக்கு பக்கத்தில் மின்னகரில் ஒரு நல்ல வீட்டு மனை வந்திருக்கு. நம்ம நிற்கிற லொக்கேஷன் பக்கத்தில் ஃபஸ்ட் என்னென்ன டெவலப்மெண்ட்லாம் இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, 2 அப்பார்ட்மெண்ட் இருக்குது, பக்கத்தில் சூப்பர் மார்க்கெட் இருக்குது. இந்த லொக்கேஷனில் அதில் பார்த்தீங்கன்னா NGOB காலனின்னு இருக்கா. இந்த போர்டில் ரைட்டு போனீங்கன்னா 2.75 சென்ட் வடக்க பார்த்த வீட்டு மனை வாங்க வேண்டிய இடத்த காமிக்கிறேன். நம்ம சொன்ன அப்பார்ட்மெண்ட்டு இந்த போர்டு இருக்குது பாருங்கள். இந்த போர்டு நேராக உள்ளே போனீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே பிளாட் வந்துடும். வாங்க காமிக்கிறேன். நான் உங்களுக்கு சொன்ன அந்த 2.75 சென்ட் பிளாட் இதுதாங்க. அந்த வீட்டிலேருந்து ஆரம்பித்து அந்த எண்டு லாஸ்ட் அந்த வீட்டு காம்பவுண்டு முடிவு தண்டிக்கும். இந்த பக்கம் இந்த கல்லிருந்து ஆரம்பித்து இந்த பின்னாடி வரைக்கும் சோறு வரைக்கும் வந்துடுதுங்க. இந்த 2.75 சென்ட் பிளாட்டு ஆக்சுவலாக அந்த பிளாட் வந்து ஃபுல் பிளாட்டு. இதில் ஒரு பாதி தான் எடுத்து இந்த மாதிரி ஒரு மாளிகை மாதிரி வீடை கட்டிருக்காங்க. இந்த மாதிரி நீங்களும் பக்கத்தில் ஒரு அருமையான வீட்டை கட்டிக்கலாம். இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டில் இருந்து ரொம்ப பக்கம், அதாவது நம்ம மின்னகர் அந்த NGOB காலனிலேருந்து ரொம்ப பக்கம், நடந்து ஒரு தூரத்தில் தான் அந்த இடம் அமைஞ்சிருக்கு. இங்கிருந்து குற்றாலம் வால்கபிள் டிஸ்டன்ஸு. ஸோ குற்றாலத்தோட கிளைமேட்டை, இயற்கையை, அழகை ரசித்து வாழணும்னா அந்த மாதிரி இடத்த எடுத்துக்கலாம். நீங்கள் மேலகரத்துக்குள்ளே சில பேர் இடம் தேடிட்டு இருக்காங்க. மேலகரத்துக்குள்ளே நிறைய பெண்டு பெண்டாக பெண்டு பெண்டாக இருக்குது. ஸோ இது ரொம்ப பக்கம், ஒரு வால்கபிள் டிஸ்டன்ஸில் குற்றாலம் கிளைமேட்டை என்ஜாய் பண்ணி அதே சமயத்தில் மேலகரம் கோபுரவாசலுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருது. இந்த இடத்தினுடைய உரிமையாளர் இந்த இடத்துக்கு கேட்குற விலை அதிகமாகலாம் சொல்லலை. மேலகரத்துக்குள்ள லாஸ்ட் வச்சுக்கிட்டு 12 லட்ச ரூபா வாங்காங்க. ஸோ ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் வச்சுக்கிட்டு சென்ட்டுக்கு 11 லட்ச ரூபா கேட்காரு. அதுவும் ஃபிக்ஸடு கிடையாது. நேரில் வந்தால் கம்மி பண்ணி பேசி முடிச்சு தரேன். வடக்கு பார்த்த மனை அவ்வளவு சீக்கிரமாக கிடைக்காது. உங்களுக்கு கிடச்சிருக்கு. நல்ல ஃப்ரண்டேஜ் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு பெரிய வீடை கட்டுறதுக்கு வாய்ப்பான இடம். தேவைப்படுறவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள்.